அவங்க பிறந்த ஊருக்கு போகிறாங்க, அவங்க அம்மா ஊர் எதுன்னு அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்க. யாராக இருந்தாலும் என்ன வயசானாலும் அது இருக்குன்றதை நான் இன்றைக்கி தான் அதை கவனித்தோம். இது வந்து ஃபிஷ்ஷு நிறைய இருக்குமா இங்கே. ஃபிஷ்ஷு வந்து அங்கே விளையாடிட்டு இந்த வழியாக போயிட்டு அங்கே மளிகை
இல்லைம்மா, தப்பு தப்பு சொல்ல.
நான் தப்பாக சொல்லிட்டு சரி நீ சொல்லுப்பா,
இப்படி வந்து
சத்தமாக சொல்லணும், அப்போ தான் புரியல எனக்கு.
இப்படி வந்து இப்படி வந்து பெரிய பெரிய ஃபிஷ்ஷெல்லாம் சாப்பிட்டு கடிச்சு சாப்பிட்டு இது வந்து அப்படியே இப்படி போயிட்டு இப்படி வந்து அப்படி வந்து அப்படி.
ம் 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 மரத்தில் புளியாங்க தொங்கியே நான் இங்கே தான் பார்க்குறேன். நம்ம ஊர்லலாம் அது கிடையவே கிடையாது. நல்லா இருக்குல்ல, செம்மையாக இருக்கு ஊர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே தங்கிடலாமா பாருங்க ஒரு 2 நாள் ஜாலியாக. ஹாய், இப்போ நாங்கள் எங்கே கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியாரோட பிறந்த ஊருக்கு தாங்க போகிறோம். அவங்களே போய் வந்து ஒரு 40 வருஷம் கிட்ட ஆகிடுச்சான். இப்போ நாங்கள் போய் அந்த ஊர் எப்படி இருக்குது, அவங்க பிறந்த ஊர், அவங்க வளர்ந்த ஊர் எப்படி இருக்குன்னு நாங்கள் பார்க்க போகிறோம். நான் மட்டும் போகல, குழந்தைங்களும் போகிறாங்க, ஹஸ்பண்டு, அதுக்கப்புறம் வந்து குடும்பக்கார அத்தையும் வராங்க. அந்த அத்தை கூடவே வந்து அந்த அவங்க அத்தை பையனும் வரான். எல்லாருமே வந்து நாங்கள் போகிறோம், காரில் தான் போகிறோம். ஹஸ்பண்ட் தான் கார் ஓட்டுறாரு, ஓட்ட தெரியாம ஓட்ட போகிறாரு. உசுரை கையில் பிடிச்சிக்கிட்டு நாங்கள் வந்து போக போகிறோம். இருந்தாலும் பரவாயில்ல, வேறு வழி இல்லை. இதில் வேறு அவர் வந்து என்ன தான் வந்து முன்னாடி உட்கார வச்சுட்டு, நீ முன்னாடி உட்காரு, ஏன் தெரியுமா நான் பின்னாடி உட்காந்தா தூங்கிடுவேன்ட்டு முன்னாடி உட்கார தூங்கவே விடாமல் என் உயிரை எடுக்கணும், அதுதான் அவரோட ஆசை. சரி ஓகே, நம்மளும் அதை வந்து இது பண்ணோன்ட்டு நம்ம போய் ஏறிக்கலாம். அப்படி அவங்க பிறந்த ஊருக்கு போகிறாங்க, அவங்க அம்மா ஊர் எதுன்னு அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்க. யாராக இருந்தாலும் என்ன வயசானாலும் அது இருக்குன்றதை நான் இன்றைக்கி தான் அதை கவனித்தோம். நாங்களே ஒரு பிளானை போட்டு இன்றைக்கி போய் ஆகணும்னு முடிவு பண்ணி, இப்போ பாருங்கள் டைம் 3 ஆயிடுச்சு. நாங்கள் வந்து கொடுமைக்காரத்தை இப்போ கூட சாப்பிட்டுன்னு தானே இருக்கிறாங்க, அப்பளம் சாப்பிட்றாங்க. இது என்னது இது, இந்த மாதிரிலாம் ஒரு இது பண்ணிவிட்டு என்னை உட்கார வைக்கணும். அவங்களும் வந்து ஜாலியாக இருக்காங்க, ஆயாவோட ஆயா ஊருக்கு போகிறாங்க. அதனால ஓகே போகலாமா? ஒரு வழியாக நாங்கள் வந்து இப்போ அப்படியே கிளம்பி போயிட்டு அங்கே என்னெல்லாம் இருக்குது நாங்கள் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் சொல்கிறோம். ஓகே பாய் பாய் சொல்லுங்கள், பாய் சொல்லுங்கள். நாங்கள் ஒரு வழியாக வந்து கூட்டோட சிவன் கோவில் தாண்டி கூட்டோடையே தாண்டி போயிட்டுருக்கோம். எங்கள் டிரைவர் இருக்கார் பாருங்க பக்கத்தில். இவர் ஏன் என்ன பக்கத்தில் உட்கார வச்சாருன்னா நான் தூங்கக்கூடாதுன்ற ஒரு நல்ல நோக்கம். ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அதான் சொல்லிட்டு இருக்காரு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த டிரைவருக்கே வந்து வழி தெரியாதா?
தெரியாது.
தெரியாது.
40 வருஷம் ஆகுது.
40 வருஷம் ஆகுது.
அது எப்படி இருக்கும், வழி எப்படி இருக்கும், எப்படி இருந்தது எனக்கு தெரியாது.
40 வருஷம் அவரே அப்போ பிறக்கல அந்த ஊர்ல இருந்து.
அவங்களுக்கு தான், அப்போ அவங்களுக்கு தான் நம்ம போனோமே.
அவங்கள கிட்ட தான் அந்த உட்காந்துருக்காங்க, பின்னாடி உட்காந்துருக்காங்க எல்லாரும் வரிசையாக. அவங்க வந்து அவங்க சொன்னால் தான் எங்களுக்கு வழியே, இல்லைன்னா சும்மா சுற்றி பார்த்துட்டு நாங்கள் வர வேண்டியது தான். ஓகே, இப்போ வந்து
டீ காஃபி ஏதாவது குடிக்கலாமா?
வேணாம் வேணாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக டீ காஃபிலாம் வேணாம், ஸ்நாக்ஸ் சின்னதாக சாப்பிட்டு போயிடலாமே.
சரி, என்ன ஸ்நாக்ஸு?
லைட்டாக பசிக்குது.
நிறைய ஸ்நாக்ஸ் கடை தான். லட்சணாடா உனக்கு வேணும்?
ஆ என்ன எடுத்துலாம் லட்சணா வேணும், என்ன வேணும்?
மாமா ஏதாவது குடிக்கலாமா? ஆ சரி.
அதாவது குர்குரே.
என்னது ஸ்நாக்ஸ்ன்னு உடனே இவங்க
வேண்டாம், அதெல்லாம் வேணாம் LACHU.
Lemon soda, lemon
juice, fresh juice ஏதாவது குடிக்கலாம்டா.
fresh juice ஏதாவது குடிச்சிட்டு lemon soda.
soda, lemon soda, lemon soda.
Lemon soda. ஐயோ லட்சுக்கு இந்த லெமன் சோடா தான். லட்சு கூட பரவாயில்ல, சுஜன் இருக்கான் பாருங்க. Lemon soda salt, lemon soda தான். அது யார் பழகி விட்டதுன்னா இந்த டிரைவர் தான் பழகி விட்டாங்க.
எனக்கு செம்மையா இருக்கா?
ஐயோ உங்க அம்மா இருக்காங்க, அது தெரியாம நான் பாட்டு டிரைவருக்கு பண்றேன். சரி ஓகே, இங்கே பார்த்தோன்னே வியூவர்ஸ்க்கு ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு ஹாய் சொல்லிட்டேன், நல்லாயிருக்கும்.
ஹாய்.
ஹாய். இப்போ வந்து நாங்கள் ஜூஸ் குடிக்க வந்தோம். வெயில் அடிக்கலையே, நல்ல கிளைமேட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு ரொம்ப புழுக்கமாக இருக்குது, என்னன்னே தெரியல. ஒரு வேளை நைட்டு மழை வரும்னு நினைக்கிறோம். அதுக்குள்ளே நாங்கள் அந்த ஊரை பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பி நாங்கள் ஊரை பார்த்து போக வேண்டியதாக இருக்கும். இப்போ வந்து எங்களுக்கு ஒரு வாட்டர் மெலன் சொல்லிடுங்க. போட்டா 3, அதுக்கப்புறம் அத்தி 1, லெமன் சோடா சால்ட் 2, 2 ஃப்ரெஞ்ச் ஃப்ரை. Bill மட்டும் ஹஸ்பண்டை கொடுக்க விட்டுங்க, அப்புறம் தான் நம்ம எஸ்கேப் ஆயிடலாங்க.
வேற ஏதாவது வேணுமா கேளு.
சுஜன் உனக்கு என்ன வேணும்? ஐயோ குழந்தைய கேட்கவே இல்லை. என்ன சுஜன் வேணும்? என்ன ஜூஸ் வேணும்? Lemon soda salt. சுஜனுக்கு லட்சுக்கும் இந்த கேக் பிடிக்கும். எனக்கு வந்து அந்த பிங்க் கலர் கேக் பிடிக்கும்.
வாங்கி வாங்கி டோனட் கேளு கேளு வேணுமா கேளு.
ம் Donut cake. Sujan இந்த கேக் வேணுமா? ஆனால் டோனட் கேக், டோனட் கேக்குன்னுவாங்க. அப்படின்னா என்னன்னே தெரியாமல் இருந்துச்சு, இப்போ தான் தெரியுது. குட்டி குட்டி ஹார்ட் வேறு இருக்குது அதில். நல்லா இருக்கா? ஐயோ இங்கே ஒரே சிரிப்பு தான் இந்த அம்மாக்கு. ஸ்ட்ரென்த்து காட்டி குடிச்சிட்டு. ஆ ஸ்ட்ரென்த் ஆயிட்டியா நீ? நாங்கள் வந்து நிறைய சாப்பிட்டோம். எதை சொல்கிறது, நாங்கள் நிறைய சாப்பிட்டோம்.
பயங்கரமா ரியாக்ஷன். அப்பாவுக்கு ரியாக்ஷன் பண்றான். ரியாக்ஷன் பண்றான். பண்றான். ரியாக்ஷன் பண்றான்.
அது வந்து அவர் சின்ன வயசில் பண்ணது. ஒரு வாட்டி வந்து
பாரு பாரு.
ஐயோ கொடுமையான ரியாக்ஷனாக இருக்குது. சுஜன் வந்து சின்ன வயசில் ஒரு இடத்துல பிரியாணி சாப்பிடும் போது இப்படிதான் பண்ணுவார். பண்ணுவார். அப்போ பண்ணும்போது க்யூட்டாக இருந்தது, இப்போ பண்ணும்போது ரொம்ப
தகட்டுது.
மெச்சூர்ட் ஆகிட்டார். அதனால வந்து அவர் பண்ணுறதெல்லாம் தெரியல. போகலாங்களா சுஜன்? போகலாங்களா? ஜூஸ் அது உள்ளே வச்சு குடிச்சாதான் ஜூஸ் வரும். இப்படி எடுத்துகிட்டு குடிச்சா என்ன வரும்?
அம்மா வரமா, சின்ன வயசுல வரமா, சின்ன வயசுல வரானா அக்கா நானா கூட வர.
ஆமாம் சைடில் தான். சின்ன வயசு. ஆமாம்மா, சின்ன வயசுல அக்கா ஒன்று குடிப்பேன். இப்போ என்ன வயசாயிடுச்சுன்னு தெரில. இப்போ நம்ம இருக்குது பூச்செட்டிப்பேடா. இங்கே வந்து நம்ம யூடியூப் ஃபேமிலிலாம் இருக்காங்க. அவங்களுக்கு அப்படியே ஒரு ஹாய் சொல்லிட்டு நாங்களும் அப்படியே கிளம்புறோம். ஹாய் ஹாய் சொல்லுங்க. அப்படியே நாங்களும் கிளம்ப போகிறோம். போய் தரேன் சிஸ்டர். பாய் பாய் பாய். போலாமா? பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
நம்ம வந்து கார் ஓட்ட தெரியாம ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டுறேன் வேற. நீங்கள் இவ்வளோ தூரம் கூட்டு வந்துட்டீங்க.
அதான் உண்மை. கார் ஓட்ட தெரியாம கூட வேற நான் உட்காந்துட்டு இருக்கேன். எல்லாரும் நம்பி உட்காந்துட்டு இருக்கோம். இத்தனை உயிர்கள் உங்களை நம்பி தான் இருக்கு. ஆயா ஊருக்கு போகிறதுக்காக வந்து வந்திருக்காரு. உங்களுக்கு ஃபீல் எப்படி இருக்கு? 40 வருஷம் கழிச்சு வந்திருக்காங்க. இப்போ என்ன உங்களுக்கு வயசு தெரியவே இல்லை.
ஏங்க எங்களுக்கு எதுவுமே தெரிலங்க.
ஸோ அவங்க வந்து ரொம்ப பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க.
அம்மா இதுல மேப்லயே வரல மாமா, கல்மோடுன்ட்டு.
இப்போ வந்து மேப்லேயே வராத ஒரு ஊருக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
மேப்லேயே வரலையா? அது வேற.
அப்போது எவ்வளோ வருஷம் ஆயிருக்கும்னு பாருங்க. அப்போது அதுவும் இல்லாமல் இப்போ இந்த பள்ளத்தில் ஏறணும் பார்த்தீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா
ஏறும் போது எங்களுக்கு உயிரே இல்லை. அதுவும் இந்த டிரைவர் ஓட்டும் போது சுத்தமாக உயிர் இல்லை எங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் ரொம்பவே எங்களுக்கு பயங்காட்டி விட்டார். சரி ஓகே, அப்படியே போனோம்.
எப்படியா?
இப்போ சொல்லுப்பா, ஃபிஷ் எங்கே இருந்தால் பண்ணோம்?
இதோ அங்கே கல் தொட்டு இது வந்து இப்படி இங்கெல்லாம் மீன் இருக்கும், பெரிய பெரிய மீன்லாம்.
ம் ம்
அது கடிச்சு சாப்பிட்டு இப்படி வந்து அப்படியே அப்படி போயிட்டு ஒரு இடம் சுட்டு அப்படி அங்கெல்லாம் விளாட்டு.
என்ன விளையாடும்?
அங்கே மளிகை சாமான்லாம் விளாடும்.
மளிகை சாமான் விளையாடுமா?
அது அப்படி இப்படி அப்படி இங்கே அப்படி வலிக்கிட்டு அப்படியே ரவுண்ட் சுற்றுங்க.
ஆ சரி,
அப்படி
அப்படியே சொந்து சுற்றிட்டு இருக்கோம்ல. சரி ஓகே. அதாவது வந்து ஃபிஷ்ஷு நிறைய இருக்குமா இங்கே? ஃபிஷ்ஷு வந்து அங்கே விளையாடிட்டு இந்த வழியாக போயிட்டு அங்கே மளிகை
அம்மா இல்லைம்மா, தப்பு தப்பு சொல்ல.
நான் தப்பாக சொல்லிட்டேன். சரி நீ சொல்லுப்பா,
இப்படி வந்து
சத்தமாக சொல்லணும், அப்போ தான் புரியல எனக்கு.
இப்படி வந்து
ம்
பெரிய பெரிய ஃபிஷ்ஷெல்லாம் சாப்பிட்டு கடிச்சு சாப்பிட்டு இது வந்து அப்படியே இப்படி போயிட்டு இப்படி வந்து அப்படி வந்து அப்படியே ஒரு இடம் சுற்றிட்டு அங்கே போயிட்டு விளாட்டு அப்படியே மளிகை சாமான் விளாட்டு அப்படியே அப்படியே அங்கேயே வழி இருக்கிற அப்படி போயிடும்.
ம் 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 என்ன விளையாடும்? மளிகை சாமான் விளையாட்டு. ஆ ம் கல்மூடுன்னு கேட்டு நாங்கள் வந்து ரொம்ப வருஷம் ஆயிருந்தனால எங்களுக்கு வந்து வழியே தெரில. அம்மாவுக்கும் பாவம் மறந்துட்டுருக்குறாங்க. இப்போ வந்து இந்த ரூட் வந்து பெரியபாளையம் போகிற ரூட்டாக. நல்ல வேளை பாதியிலேன்னு ஸ்டார்டிங்லேயே கேட்டோம்.
அம்மா
இன்னும் பாதி தூரம்லாம் போயிருந்தா எதுக்காக நிறுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பள்ளம் பள்ளமாக இருக்குது, வண்டி போகாது அப்படின்றதுனால நாங்கள் நிறுத்திட்டு கேட்டோம்.
அம்மா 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 அம்மா
அதுவே நல்லதாக போச்சு. இப்போ வந்து இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அடுத்த இது தான் வந்து கல்மோடா.
அம்மா
அங்கே போய் நம்ம பார்க்கலாம் அங்கே எப்படி இருக்குன்ட்டு.
அம்மா அம்மா ஒரு விசேஷம் தண்ணீர் தண்ணீர் ஒரு விசேஷம்.
வாங்க போகலாம். ஆ ஆ சொல்லு விஷயம் சீக்கிரம் சொல்லு, டைம் ஆகுது. ம்
ஃபிஷ்ஷுங்க நிறைய இருக்கு சின்ன குட்டி.
ஐயோ மறுபடியும் ஃபிஷ்ஷா? இவன் வந்து ஆல்ரெடி நாங்கள் டயர்டாக இருக்கோம்.
ஆனால் இதோ அம்மா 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 அம்மா.
போட்ட படிட்டு எங்களுக்கெல்லாம் போயிடுச்சு. இவன் வேற இப்படி போகலாம் அப்படி பண்ணலாம் அப்படி வரும்னு நினைக்கிறான். அவ்வளோதான், இதுதான் ஊருன்னு நினைக்கிறேன். ஆமாம் அம்மா, உங்களுக்கு பார்த்த ஞாபகம் இருக்கா ஏதாவது?
எது அவங்களுக்கே பார்த்து ஞாபகம் இல்லையா? 40 வருஷம் ஆச்சு அவங்க இந்த பக்கம் வந்து. எனக்கு ஒன்றுமே ஞாபகம் இல்லை, எல்லாம் மாறி இருக்குன்றாங்க. பார்க்கலாம், அங்கே போய் யாருக்காவது இவங்கள தெரியுதா இல்லை இவங்களுக்கு யாரையாவது தெரியுதா அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
அது
இப்போ வந்து ஒரு வழியாக நாங்கள் ஊரை கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே வந்து ஒருத்தவங்களையும் கண்டுபிடிச்சிட்டோம். தெரிஞ்சிச்சு, அம்மாவுக்கு பேரை வச்சு கூப்பிட்டுட்டாங்க, அவங்களும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ வந்து அதை கேட்டுட்டு இருக்காங்க, அவங்க வீடு இருந்த இடம், அங்கே யார் இருக்கா, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாம் கேட்டுன்னு இருக்காங்க.
அவங்க ஃப்ரெண்ட் தான்.
அவங்க ஃப்ரெண்டு இவங்க ஸ்கூல் ஞாபகம் வருதே ஞாபகம் வருதேன்ட்டு கேட்டுட்டு இருக்காங்க.
பசங்க தான்.
இப்போ வந்து அவங்கள இந்த ஊர்லேயே வந்து ஒரு 4-5 வீடு தான் இருந்தது. ஆனால் இப்போ நிறைய இருக்குது.
அங்க ஒரு கடை இருக்கு கவி, அது ஒரு கடை
அங்கே ஒரு கடை இருக்குது, அங்கே இருக்கிறது.
கவி, அதுல வாங்க போ கவி.
இப்போ நான் அந்த கடையில் போய் ஏதாவது வாங்கின்னு வரேன், ஓகேவா?
வாங்க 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 வாங்க, நான் எடுக்கிறேன் வீடியோ.
என்ன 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 வாங்குறது?
ஏதாவது வாங்க போய் வீடியோ எடுக்கிறேன்.
சுஜன் வர சாக்லேட் கேட்டேன் இருந்தா நான் போய் வாங்குறேன். இப்போ வந்து அங்கே ஒரு கடை கண்டுபிடிச்சி விட்டேன். ஏய் டோரா, அங்கே போகலாமா? வாங்க நண்பர்களே, அங்கே போய் ஏதாவது வாங்க போகிறோம். என்ன இருக்குன்னு தெரியல, வாங்க போகலாம். நாய் கடிக்குமா? என்ன வேணும்?
குழந்தை ஸ்டூடெண்ட் சாக்லேட்.
சாக்லேட். என்ன சாக்லேட் பார்க்கு? மேங்கோ சாக்லேட் வாங்க போகிறோம் 10 ரூபாய்க்கு.
அந்த காலத்துல இப்படிதான் கவி கடை இருக்கும். அந்த காலத்துல கடை.
அந்த காலத்தில் கடை இப்படி தான் இருக்குமா? ஆமாம், நான் கூட இந்த மாதிரி கடையில் தான் வாங்கியிருக்கேன். இங்கேயே ஒரு ஆளை கண்டுபிடிச்சிட்டாங்க அம்மா, பரவாயில்ல.
ஏய் வாங்க.
சேஞ்சும் வாங்கியாச்சு, சாக்லேட்டும் வாங்கியாச்சு. இப்போ நம்ம போய் கொடுத்துடலாம். வேறு அழுதுகிட்டே இருந்தானா.
ஒரே தங்கச்சி தானே.
நல்லா இருக்குதா?
அவங்க கூட காமிச்சு மருமோ.
இது உங்க பொண்ணா? மருமகளா? ஏம்மா நம்ம பார்த்து என்ன இந்த கொள்ளை அம்மா டவுன்லோட் இருந்தீங்க.
வழியாக வந்து நாங்கள் வீடை கண்டுபிடிச்சிட்டோம். போயும் போயிட்டாங்க. நிறைய சொந்தக்காரங்களாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து
அம்மாவுக்கு அம்மாங்காரன் வீடு. அத்தை அம்மா வீடு.
அம்மாவுக்கு அம்மா வீடு, அம்மாங்கார வீடா இது?
அம்மாங்காரன். ஆ
நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வருமா, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்.
இதுதான் அம்மாங்காரன் வீடு அம்மாவுக்கு.
அவங்க அங்கே போயிருக்காங்க. சொந்த ஊருக்கு வந்தோடனே எல்லாத்தையும் மறந்துட்டாங்க, எங்களெல்லாம் மறந்துட்டேன். சுற்றி போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ ஐயோ இங்க இருந்தாளா?
சுரும் அவர் வந்து இனமென பிறந்தது நாமும் இனமென ஒன்றிடம் வாழும்.
வெயிட் பண்ணதுல அதுக்கப்புறம் ஹியூமானிட்டி
பாட்டு தப்பு தப்பா பாடணும்.
ஹியூமானிட்டி போட வேண்டியதான்.
எல்லா ஊர்லேயும் பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு ஒரு பிளேஸ் இருக்கும். அந்த பிளேஸ் தான் இதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. போகலாம். இது வந்து ஆமாம், எங்கே கூப்பிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா வந்து இருந்த இடத்த தான் காமிக்க போகிறாங்க.
பாட்டி வந்து
எங்கே இருந்திருக்காங்கன்னு போய் பார்க்கலாம். அவங்களோட ஃப்ரெண்டு அவங்க.
அந்த வீடு கட்டில அந்த வீட்டு மேலேயே தான் அதை கேப்பாக இருக்குது பாரு வெளியே, அதெல்லாம் கேப்பெல்லாம்
ஆ ஆ அங்கே இருக்க இடம் தான், அங்கே தான் இருந்திருக்காங்க. இப்போ நம்ம போனால் நம்ம யாருன்னு கூட தெரியாது போல.
அந்த வீட்டு கட்டிக்கிறாங்களா? ஆனால் அந்த தெரியாது யாருக்கு. உங்கள் அம்மா உங்கள் அந்த அம்மாலே கண்டுக்க முடியல, என்னை கூட.
என் புள்ள கெட்டு போடுவான், என் புள்ள கெட்டு போடுவான்னு போனான். போயிட்டா தென்னனூர் எங்கள் பங்காளிங்க இருக்கிறாங்க, அங்கே போய் போக சொல்லுங்க, போய் வாங்கிட்டான்.
இப்போ வந்து நாங்கள் ஒரு வழியாக அங்கே அந்த ஊருக்கு போய் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் பார்த்துட்டு அவங்க ரிலேஷனாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கூட விளையாடினவங்கெல்லாம் வந்து பார்த்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாயிட்டோம். அவங்களும் ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டாங்க. ரொம்ப நாள் கழித்து அவங்களெல்லாம் பார்த்தது ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாயிடுச்சு. எங்களுக்குமே வந்து ஒரு புது புது சொந்தங்கள்லாம் பார்த்த மாதிரி ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது.
நிறைய பேர் வந்து கூப்பிட்டுருக்காங்க வீட்டுக்கு.
குழந்தைங்களும் வந்து ஆமாம், நிறைய பேர் வந்து பாதி வந்து சொந்தக்காரங்க மூலமாக தெரிஞ்சதுன்னா பாதி நம்ம யூடியூப் ஃபேமிலி மூலமாக தான் தெரிஞ்சுது. ஏன்னா அவங்களும் நம்மளை வந்து பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கிராமத்தில் கூட நம்மளை வந்து தெரிஞ்சிருக்கணும் போது இன்னுமே அது நம்மளுக்கு சந்தோஷமான ஒரு விஷயந்தான். ஒரு வழியாக நாங்கள் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா இருட்டாயிடுச்சுன்னா வந்து நாங்கள் போகிறதுக்கு வழி கொஞ்சம் சரியில்லைன்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே நாங்கள் கிளம்பணும்னு கிளம்பிட்டோம். இன்னொரு நாளுக்கு வந்து நாங்கள் பொறுமையாக நிதானமாக இருந்து இந்த வீடியோலாம் நிறையவே நாங்கள் எடுத்து போடுறோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போய் போகலாம். பாய்.
பாய்.